ஓம் சாந்தி. BK Surajbhai, Mount Abu, Rajasthan. இன்று ஜனவரி 18ஆம் நாள். நாம் அனைவரும் மிக நல்ல தபஸ்யா செய்வதற்கான நாளாகும். பிரம்மா பாபாவினுடைய நினைவுகள் நமது மனதில் வந்து கொண்டே இருக்கின்றது. சிவ பாபாவின் கிரணங்களும் நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கின்றது. இன்று முழு நாளும் brahma baba எப்படி ஆழ்ந்த தபஸ்யா அசரீரி ஆகுவதற்கான தபஸ்யா, ஆன்மீக திருஷ்டியின் தபஸ்யா செய்தார், எப்படி ஈஸ்வரிய போதையில் நம்பிக்கையில் இருந்தார், அதே போன்று நாமும் இருக்க வேண்டும் என்று நினைவு செய்வோம். பிரம்மா பாபாவுடைய நம்பிக்கை நஷா ஆரம்பத்திலிருந்தே மிக ஆழமானதாக இருந்தது. அவருக்கு நான் தான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய ஆத்மா என்ற போதை நிறைந்திருந்தது. நான் அதே ஸ்ரீ கிருஷ்ணர் இன்று வரை மனிதர்கள் கோயிலில் பூஜை செய்கின்றார்கள், நான் தான் அந்த ஸ்ரீ கிருஷ்ணர் என்ற நினைவில் இருந்தார். நான் தான் பிரஜாபிதா பிரம்மா பகவானுடைய காரியத்திற்காக எனது சரீரம் கூட உதவுகின்றது. நம்பிக்கை நஷா மூலம் அவர் தன்னுடைய அனைத்தையும் அர்ப்பணம் செய்துவிட்டார். தன்னுடைய உடல், மனம், பொருள் அனைத்தும் ஈஸ்வரி காரியத்தில், மகான் காரியத்தில் ஈடுபடுத்திவிட்டார். நாமும் கூட இன்றைய நாளில் பிரம்மா பாபாவை பின்பற்றுவோம், சிந்தனை செய்வோம். பாபா தன்னுடைய வாழ்வில் என்னவெல்லாம் செய்தார்? ஒரு சிலர் யோசிக்கின்றார்கள், நாம் பாபாவை போன்று அனைத்தும் சமர்ப்பணம் செய்ய முடியாது, நமக்கென்று குடும்பம் இருக்கின்றது, நமது குழந்தைகளுக்காக நாம் செய்ய வேண்டியதும் நிறைய இருக்கின்றது என்று நினைக்கின்றார்கள். இதுவும் சத்தியம்தான். ஆனால் சிறிதாவது நாம் சமர்ப்பணம் செய்யலாம். சமர்ப்பண பாவனையானது நாம் வைக்கலாம். பாபா என்னுடையது அனைத்தும் உன்னுடையது என்று நினைக்கலாம். தன்னுடைய உடல், மனம், பொருள், தன்னுடைய புத்தியை சிரேஷ்ட காரியத்தில் வெற்றியுடையதாக்கலாம். எனவே நாம் கவனம் கொடுக்க வேண்டும். நமது செல்வம் கூட பாவ காரியத்தில் செலவு செய்துவிடக்கூடாது. நாம் செல்வம் கொடுத்து அதன் மூலம் யாராவது பாவ காரியம் செய்துவிடக்கூடாது.
நான் தந்தையைத்தான் பின்பற்ற வேண்டும் என்று நினைக்க வேண்டும். செல்வத்தின் விஷயத்தை விட்டுவிடுங்கள், பரவாயில்லை. தப்பஸ்யாவில், தியாகத்தில் தந்தையை பின்பற்ற வேண்டும். அவரை போன்று வைராகியத்தை கொண்டு வர வேண்டும். அநேக விசேஷ தன்மைகள், மகான் தன்மைகளை நாம் பின்பற்றி பாப்சமான் ஆக வேண்டும் என்ற சங்கல்பம் செய்ய வேண்டும். இன்று முழு நாளிற்கான நமது ஸ்வமான் நான் பாப்சமான் ஆக வேண்டும் என்பதாகும். முற்றிலும் பாபா எப்படி முழு உலகிற்கும் வைப்ரேஷன் கொடுக்கின்றார், அதே போன்று நானும் கொடுக்க வேண்டும். அவர் நிர்வீகாரியாக இருக்கிறார், நானும் நிர்வீகாரி ஆக வேண்டும். அவர் தன்னுடைய ஸ்திதியை நிராகாரி நிலையில் வைத்திருக்கிறார், நானும் அப்படிப்பட்ட ஸ்திதியை உருவாக்க வேண்டும். அவர் அனைத்து விதமான என்னுடையது என்பதிலிருந்து விடுபட்டு சம்பூர்ண நிரகங்காரி ஆகிவிட்டார். நானும் அவரை போன்று நிரகங்காரி ஆக வேண்டும். இன்றைய நாள் பிரம்மா பாபாவை பின்பற்றி நிரந்தரமாக யோகயுக்தாகுவதற்கான நாளாகும். மேலும் தன்னுடையது அனைத்தையும் வெற்றியடை செய்வதற்கான நாள். பாபாவிடமிருந்து வரதானங்களை அடைவதற்கான நாள். இன்று அவ்யக்த ஸ்திதி மூலம் பாபாவிடமிருந்து வரதானங்களை அடைவோம். இன்று தன்னை அனைத்திலிருந்து விடுவித்துக் கொள்ளுங்கள். இன்று ஆழ்ந்த தபஸ்யாவில் ஈடுபடுவோம். எதிரில் பிரம்மா பாபாவை பாருங்கள். அவர் மீது நிரந்தரமாக சிவ பாபாவுடைய கரணங்கள் விழுந்து கொண்டிருக்கிறது. அதே போன்று என் மீது நிரந்தரமாக சிவபாபா கரணங்கள் விழுந்து கொண்டிருக்கிறது. இந்த உணர்வை இன்று முழு நாளும் அதிகப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். இன்று அதிகாலை நேரம் விசேஷமாக பாபாவிடமிருந்து வரதானம் அடைவோம். இன்று வரதானி நாளாகும். பயிற்சி செய்வோம். நான் சூக்ஷ்ம உலகத்தில் பாப் தாதாவினுடைய எதிரில் இருக்கின்றேன். பாபா திருஷ்டி கொடுத்து கொண்டிருக்கின்றார். அவர் தன்னுடைய வரதான கரங்களை என் தலைமீது வைத்து வரதானம் கொடுக்கின்றார். எந்த வரதானம் வேண்டுமோ அதை அடைந்து கொள்ளுங்கள். சம்பூர்ண பவித்ர பவ.
வீணானவற்றிலிருந்து விடுபடுவதற்கான அல்லது தடைகளை கடந்து செல்வதற்கான வரதானம் அல்லது மகான் யோகி ஆகுவதற்கான, சக்திசாலி ஆகுவதற்கான, விக்ன விநாசக் ஆகுங்க, வெற்றி மூர்த்தி ஆகுக போன்ற வரதானங்களில் எது வேண்டுமோ எடுத்துக்கொள்ளுங்கள். முழு நம்பிக்கை மற்றும் நஷா இருக்க வேண்டும். பாபாவிடமிருந்து எனக்கு இந்த வரதானம் கிடைத்துவிட்டது. அதன் பிறகு முரளி கேட்கும் போதும் முற்றிலும் அவ்யக்தமாகி நான் ஃபரிஷ்தா பாபாவுடைய கிரணங்களுக்கு கீழே இருக்கின்றேன். அவருடைய கிரணங்கள் நிரந்தரமாக என் மீது விழுந்து கொண்டிருக்கிறது. இந்த பயிற்சியிலிருந்து முரளி கேட்போம். இன்று பகல் 1:30 மணி அளவில் இந்த நினைவினுடைய பயிற்சியிலிருந்து கடந்து செல்வோம். என்னுடைய சம்பூர்ண ஃபரிஷ்தா சொரூபம் எதிரில் நிற்கின்றது. அதை பார்க்கின்றேன். அங்க அங்கங்களிலிருந்து கிரணங்கள் பரவிக்கொண்டிருக்கிறது. மேலிருந்து பாபாவுடைய கிரணங்கள் விழுந்து கொண்டிருக்கிறது. மதியம் அசரீரி நிலையில் நான் பவித்ரதாவின் சூரியனாக இருக்கின்றேன் என்ற சோமானிலிருந்து மிக சகஜமாக நினைவு செய்வோம். மாலை நேரத்தில் பிரம்மா பாபாவை பாருங்கள். அவர் மீது சிவ பாபாவுடைய நிரந்தர கிரணங்கள் விழுந்து கொண்டிருக்கிறது. என் மீதும் பாபாவுடைய கிரணங்கள் விழுந்து கொண்டிருக்கிறது. இதே போன்று ஆழ்ந்த தபஸ்யாவில் அனுபவத்தில் இன்றைய நாளை நாம் கழிக்க வேண்டும். சிரேஷ்ட தபஸ்யா நாளை வெற்றியுடையதாக்குவோம். இன்று பாபா வரக்கூடிய நாள். அதிகாலை முதல் என்னை போன்ற பாக்கியவான் யாருமில்லை. ஏனென்றால் என்னை சந்திப்பதற்காக சுயம் பகவான் வருகின்றார். ஞான சூரியன் என்னை சந்திப்பதற்காக கீழே இறங்கி வருகின்றார். இப்பொழுது கீழே வந்துவிட்டார். என் கண் எதிரில் இருக்கின்றார். எதிரில் அவரிடமிருந்து சிரேஷ்ட கரணங்கள் என் மீது விழுந்து கொண்டிருக்கின்றது என்ற பயிற்சியை செய்வோமாக. ஓம் சாந்தி. தி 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 தி.